தப்பிச்சுடுறானேடான்னு கடைவாய்ப்பல் நொறுங்க நொறுங்க கவலைப்பட்டுட்டு இருக்குது விஷாலோட எதிர்கோஷ்டி. அதுக்காக இதோடு மூட்டை கட்டிக்கிட்டு அவர் ஓட போறதும் இல்ல, விஷாலோட போராட்டம் ஓய போறதும் இல்ல. இருந்தாலும் வெற்றி முகத்தோடு பிரஸ்ஸ சந்திச்சாரு vishal. நடிகர் சங்க கட்டடம் எழுப்புறதுல எந்தவித தடையும் இல்லைன்னு உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அடுத்துதான் இந்த கொண்டாட்டம். விஷாலோட சம்பளத்திற்கு நாள் கணக்கு போட்டா கூட தினந்தோறும் லட்சங்கள்ல சம்பளம் வரும். அப்படி இருந்தாலும் இழப்பை பொருட்படுத்தாம சினிமா பிழைக்கிறதுக்காக ஓடிட்டு இருக்காரு அவர். நடிகர் சங்கம் கட்டடம் கட்டிட்டு தான் திருமணம்னு அறிவிச்சாலும் அறிவிச்சாரு. அவ்வையாருக்கு பேண்ட் போட்ட மாதிரி ஆயுள் முழுக்க பேச்சுலரா திரிய வேண்டியதுதான்னு கொக்கரித்தது எதிர்கூட்டம். விதவிதமா வழக்குகளும் தொடர்ந்தாங்க. எல்லாத்துக்கும் முடிவு வந்தது நேத்து. அதுதான் இந்த நல்ல முடிவு. 2018 ஆகஸ்ட்ல நடிகர் சங்கத்தோட புதிய கட்டடம் திறக்கப்படும். முதல் நிகழ்ச்சியே விஷாலோட கல்யாணம் தான் அறிவிச்சாரு பொன்வண்ணன். ஆர்யாவோட கல்யாணத்துக்கு தேதி கேட்டா கூட சுலபமா கிடைக்குமான்னு தெரியலன்னு ஜோக் அடிச்சார் vishal. இனிமேலாவது விஷால வேலை செய்ய விடுங்கப்பா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.